Welcome to Mayura Creations. Friends, நம்ம பயிற்சி வகுப்பு பற்றி யூடியூப்பில் போல் போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து எனக்கு கலந்துக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது பற்றின டீட்டெயில் உள்ள வீடியோ தான் இது. பயிற்சி வகுப்பு எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் நாங்கள் அங்கே தான் இருக்கோம். ஸோ முதல் வகுப்பு நான் இங்கேருந்தே ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். இங்கே நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இதனுடைய அட்ரஸ் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன், லிங்க்கில் கொடுத்துருக்கேன், அது பாருங்கள். இந்த பயிற்சி வகுப்பில் நிறைய பயனுள்ள விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கிறோம். அதாவது அடுத்தது நமக்கு சீசன் ஆரம்பிக்கும், மே முடிஞ்ச சீசன் ஆரம்பிக்கும். அப்போ இப்பயே நம்ம பயிற்சி வகுப்பு வச்சோம், பயிற்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்போ வந்து நமக்கு பண்ணும்போது எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். அதோட மண் கலவை, வீட்டு தோட்டத்துக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு நீங்கள் இப்போ இருந்தே சேகரித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சீசன் தொடங்கும் போது thottam ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த veetu thottam பயிற்சி வகுப்பில் நம்ம என்னென்ன போர்ஷன்ஸ் கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, மண் கலவை. முதல்ல மண் கலவையில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குதுங்க. அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். மண் கலவை நம்ம தயார் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பூச்சிகள் வராமல் தடுக்கிறது எப்படி, வந்த பூச்சிகளை விரட்டுறது எப்படி அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம கற்றுக்கலாம். அதோட விதை நேர்த்தி, விதை எப்படி நம்ம நேர்த்தி பண்ணி விதைச்சோம்னா நல்லா முளைக்கும். அப்புறம் வந்து வளர்ச்சி ஊக்குவிப்பு, நல்ல செடிகளை வந்து எப்படி வளர்ச்சி ஊக்குவிக்கிறது, பூச்சி மேலாண்மை, பூச்சிகள் வராமல் எப்படி கட்டுப்படுத்துறது, அதோட என்னென்ன பயிர்கள் எப்பப்போ அறுவடை பண்ணணும் அதை பற்றின விவரங்கள், விதை சேகரிப்பு, அடுத்த சீசனுக்கு நமக்கான விதைகளை நம்ம எப்படி சேகரித்து வைக்கிறது, எல்லா சீசனுக்கும் நம்ம வெளியே ஓடி போய் வாங்கணுமா, இல்லை நம்மக்கிட்ட இருக்க விதைகள், நாட்டு விதைகளினுடைய ஸ்பெஷலே அதுதாங்க. நம்ம விதைகளை நாமளே சேகரித்து நம்ம பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிக்கலாம். அதோட இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைவிக்கிற பொருட்களை எப்படி நம்ம மார்க்கெட்டிங் பண்ணலாம், நம்ம வைக்கிறோம், இதில் வந்து நம்ம ஒரு தொழிலாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அது எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற விவரங்களையும் இந்த பயிற்சி வகுப்பில் நாங்கள் உங்களோட பகிர்ந்துக்க போகிறோம். அதோட மேற்கொண்டு உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்ததுனாலும் நீங்கள் இந்த பயிற்சி வகுப்பில் கேட்டு தெளிவு அடையலாம். இந்த பயிற்சி வகுப்புக்கு நேரம் அப்படின்னு பார்த்தா காலையில் 10 மணிலேருந்து மாலை 4 மணி வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். இதில் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மதிய உணவு இங்கேயே உங்களுக்கு கொடுக்கப்படும். நம்ம சேனல் சார்பாகவே நம்ம உணவு வழங்குகிறோம். இதனுடைய பயிற்சி கட்டணம் பார்த்திங்கன்னா 500 ரூபாய். இந்த 500 ரூபாயிலேயே உங்களுக்கு ஒரு கிட்டு கொடுத்துருவோம். அதோட அதற்கு மேற்கொண்டு உங்களுக்கு வீட்டு தோட்டம் சார்ந்த பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப குறைவான விலையில் வீட்டு தோட்டம் சார்ந்த பொருட்கள் நாங்கள் இங்கே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கோம். வர்றவங்களுக்கு அவங்களுக்கு தேவைப்படுற பொருட்களை நார்மலாக நம்ம வெளியே கொடுக்கறத விட பாதி விலைக்கு கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறோம். இங்கே பயிற்சிக்கு வரும்போது உங்களுக்கு தேவைப்படுற பொருட்கள் பேகுலேருந்து வர்மி கம்போஸ்ட் 10 ரூபாய்க்கு உங்களுக்கு பயிற்சி வகுப்பில் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது போலவே சீடும் உங்களுக்கு 10 ரூபாய்க்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். இது எல்லா நாள்லையுமே கிடைக்காதுங்க. எங்களுடைய ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் கிளாஸில் கலந்துக்கிறவங்களுக்காக. அது போலவே தேவைப்படக்கூடிய செடிகளும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுவும் நம்ம நார்மலாக இருக்க விலையை விடவே குறைஞ்ச விலையில் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது செடிகள் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் சொல்லி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம். நீங்கள் பயிற்சி வகுப்புக்கு வரும்போது நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். இந்த பயிற்சி வகுப்புக்கு முதல்ல புக் பண்ணுற 50 பேருக்கு மட்டும்தான் நாங்கள் புக்கிங் எடுத்துக்கிறோம். அதுக்கு மேலே பண்ணுனீங்க அப்படின்னா யோசனை பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் முதல்ல நீங்கள் ஒரு தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். பே பண்ணுற முறை எப்பவும் போல் நீங்கள் என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் பெரும்பாலும் எல்லாத்துட்டையும் இருக்கும். அதில் 500 ருபீஸ் பே பண்ணிவிட்டு புக் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசி நேரத்தில் நான் வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் நம்ம வேண்டான்னு சொல்ல வேண்டியதாகிடும். ஏன்னா குறைஞ்சவங்க மட்டும்தான் நம்ம முதல் பயிற்சி வகுப்புக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு. ஏன்னா அப்போ தான் நிறைய பேருக்கு நிறைய விஷயம் புரியணும், எல்லாருடைய சந்தேகங்களையும் அவங்க நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுனால நம்ம முயற்சி பண்ணுறோம். இது முதல் வகுப்பு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் குறைவானவங்களையே நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஆர்வம் இருக்கவங்க எல்லாருமே கட்டாயமாக கலந்துக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு பெரிய முதலீடு. உங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள்லேருந்து எல்லாமே விஷம் இல்லாமல் நீங்களே உற்பத்தி பண்ணிக்கிறதுக்கான அடித்தளம்னு சொல்கிறான். அதுலேயும் நிறைய பேருக்கு எனக்கு சக்ஸஸ் வரல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க. அவங்க எல்லாருமே சக்ஸஸ் வரதுக்காக இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். உங்கள் வீட்டுக்கு தேவையான அத்தனை காய்கறியும் நீங்கள் வீட்டிலேயே எப்படி பயிர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கற்றுக்கலாம். என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் இதில் நிவர்த்தி பண்ணிக்கலாம். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.